Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நீங்கள் பார்க்குறது நாங்கள் நேற்று வந்து ஊட்டி போன வீடியோ தாங்க. அதாவது முதல்ல வந்து கோத்தகிரி தான் போனோம். கோத்தகிரியில் வந்து ஃபஸ்ட்டு போய் அந்த என்ட்ரன்ஸ்லேயே போய் ஒரு சூப்பராக ஒரு டீ அவ்வளோ அருமையாக போட்டு கொடுத்தாரு. அதை நல்லா குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது ட்ராவல் பண்ணோம். ஓரத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பச்சை பசேல்னு அப்படியே அந்த தோட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தேயிலை தோட்டம்லாம் அவ்வளோ அருமையாக இருந்தது பார்க்கறதுக்கு. எல்லா இடமுமே சூப்பராக இருந்தது. அதை ரசிச்சுக்கிட்டே போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஊட்டி தான் ரெண்டாவது போனது. வந்து ஊட்டி போயிட்டு அந்த ரோஸ் கார்டன் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து போனோம். ரோஸ் கார்டனில் வந்து பூலாம் வந்து ரொம்ப இல்லை இப்போது. ஆனால் என்ன அப்படின்னா இனிமேல் வந்து அவங்க அந்த ஃப்ளவர் ஷோ நடத்துவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் வந்து நிறைய வந்து அந்த தொட்டிலாம் வந்து இறங்கிட்டு இருந்தது. நிறைய பேர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த இடத்தெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. ஐயோ கண்கொள்ளா காட்சிங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது, அவ்வளோ ரசித்தேன். எனக்கு தான் அந்த பச்சை பசேல்லாம் அவ்வளோ பிடிக்குமே. அந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் வந்து ரோஸ் கார்டன். அது அங்கே போனோம். ஆனால் அது வந்து ரொம்ப தூரமாக இருக்குது, நிறைய ஏக்கர் கணக்கில் இருக்கும் போல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பூ தான் பூத்து இருந்தது. செடி நிறைய இருந்தது. ஆனால் பூக்கள் வந்து இது சீசன் இல்லையோ என்னமோ தெரில. அதனால் பூ வந்து ஓகேவாக இருந்தது. வேலையும் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. நிறைய அங்கே வந்து நிறைய பேர் உட்காந்து அந்த செடியை வந்து மெயின்டைன் பண்ணுற வேலைலாம் நிறைய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு சில ரோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கை அளவுக்கு அப்படி, அதாவது பெரிய அந்த தாமரை இருக்கும்ல, ஒயிட் கலரில் பெரிய தாமரை இருக்கும்ல, அந்த அளவு சைஸ்லாம் பூ இருந்தது பார்க்க. ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய வெரைட்டி ரொம்ப இருந்தது. அதனால் இது ரொம்ப தூரமாக இருந்தது. நாங்கள் கொஞ்ச நேரம் மட்டும் அதை பார்த்துட்டு ரெண்டாவது என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா இதை முடிச்சுட்டு பொட்டானிக்கல் கார்டன் போயிட்டோம். எனக்கு பொட்டானிக்கல் கார்டன் ரொம்ப பிடிக்கும். அது வந்து ரொம்ப திறந்த வெளியாக ரொம்ப பெரிய இடமா இருக்கும். அது வந்து பார்க்க அழகாக இருக்கும். நிறைய ஆட்கள் இருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நல்லாயிருக்கும். நிறைய குழந்தைங்க விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அங்கேயுமே வந்து என்ன அப்படின்னா ஃப்ளவர்ஸ் வந்து கம்மி தான். இனிமேல் தான் வந்து அந்த ஃப்ளவர்ஸ் ஷோ வந்து நடக்கும் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உள்ளே வந்து அதாவது ஒரு சின்ன ஒரு ஏரியா மாதிரி இருக்கும். அந்த இதுலேயே வந்து அந்த பொட்டானிக்கல் கார்டனில் ஃப்ளவர்ஸ் மட்டும் சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ்லாம் இருக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்கும் அங்கே. அந்த ஒரு வீடு மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருந்தது. வெளியே வந்து கம்மியாக தான் இருந்தது. எல்லாத்தையும் சூப்பராக திருப்தியாக அவ்வளோ ஹாப்பியாக ரொம்ப வருஷம் கழித்து அந்த பச்சை பசேல்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. எனக்கு மனசில் அவ்வளோ குளிர்ச்சி. எனக்கு இந்த மாதிரி ரசிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அது இந்த பூக்கள்லாம் பார்த்தேன்னா விடவே மாட்டேன். இதெல்லாம் வந்து பொட்டானிக்கல் கார்டன் தான். அவ்வளோ செடி எல்லாம் வந்து இறங்கிக்கிட்டு இருக்குது. செடி இல்லை, ஃபுல்லுமே தொட்டி வந்து இறங்கிக்கிட்டு இருக்குது. ரெண்டாவது அவங்க அந்த ஃப்ளவர் ஷோவுக்கு ரெடி ஆகுவாங்க போல். இதெல்லாம் உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு செட்டு மாதிரி போட்டு அதில் வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் இருந்தது. அதை கொஞ்சம் வீடியோ கவர் பண்ணிவிட்டு அப்படியே உள்ள ஃபுல்லும் சுற்றி பார்த்துட்டு ஒரே ஒரு விதை மட்டும், அதாவது அங்கே வந்து நிறைய சீடு கிடைக்கும் அப்படின்னு நினச்சி போனேன். செடிகள்லாம் இருக்குது, நிறைய காக்டஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் எனக்கு விருப்பமே கிடையாது. எனக்கு வந்து ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். அப்போ அங்கே பார்த்தா விதை வச்சுருந்தாங்க, ஒரு பேக்கெட்டில் விதை வச்சுருந்தாங்க. அதில் வந்து பத்து பேக்கெட் இருந்தது. ஒரு பேக்கெட் வந்து பத்து ரூபாங்கிற மாதிரி நூ நூறுரூவா அப்படின்னு வாங்கினாங்க. அதில் வந்து ஒரு பேக்கெட்டில் வந்து ஒரு ஃப்ளவர்லேயே ரெண்டு கலர் இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை மட்டும் நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். அது இனிமும் உங்கள் வீட்டில் முளைச்சி முளைக்க வைக்கணும், பார்க்கலாம் எப்படி வளருது அப்படின்னுட்டு. நான் அப்பப்போ வீடியோ எடுத்து போடுவேன். சின்ன தோட்டத்துலேயும் நம்ம வந்து சின்ன தோட்டம் நம்ம யூடியூப் சேனல்லையும் வந்து அடிக்கடி இந்த மாதிரி செடி விதைகள் நம்ம நட்டு வைக்கிறது எல்லாத்தையுமே நான் வந்து போடுவேன். நீங்கள் விருப்பம் உள்ளவங்க அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காக்டஸ்லாம் பாருங்கள், இவ்வளோ அழகாக தாமரைப்பூ மாதிரி இருக்குது பாருங்கள். நிறைய இருந்தது. இந்த ஐட்டம்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி பூக்கள்லாம் நிறைய இருந்தது. நம்ம வாங்கினதில் என்ன பூ என்ன விதைங்கிறதுலாம் ஒன்றும் தெரியாது. சும்மா ஜஸ்ட்டு வந்து அது ஃப்ளவர்ஸ் அப்படின்னு தான் போட்டிருந்தது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் அந்த விதையெல்லாம் தெரியும். அப்புறம் அழகழகாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் உள்ளே இருந்தது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெயில் பட்டாலாம் வம்பா போயிடும். அதனால தான் அந்த ஒரு செட்டு மாதிரி போட்டு அதுக்குள்ளே வச்சுருந்தாங்க. இந்த இதெல்லாம் அந்த கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும்ல செடியில் செடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி மாதிரி இந்த பால் சென்று அப்படிம்பாங்களா அந்த மாதிரி செடிகள் தான் இங்கே வந்து நிறைய இருந்தது. இதெல்லாம் வெயிலில் இருந்துச்சுன்னா வம்பா போயிடும். அதனால் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இது எல்லாத்தையும் பொறுமையாக ஒவ்வொரு என்ன என்ன எங்கள் என் ஹஸ்பண்டும் குழந்தைங்களும் தான் டென்ஷன் ஆகிட்டாங்க. ஐயோ அம்மாவை விட்டால் வரவே மாட்டாங்கன்னு. ஏன்னா நான் ஒவ்வொரு பூவையும் உட்காந்து உட்காந்து ரசித்து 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 வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா பிள்ளைகள் அம்மா வாங்க போவோம், டைம் ஆகுது டைம் ஆகுது, தொட்டபெட்டா போகணும் லாஸ்ட்டாக அப்படின்னாங்க. நான் இதுலேயே நிறைய டைம் எடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு தான் நம்மளுக்கு தான் அந்த பூவு செடிலாம் ரொம்ப பிடிக்குமே. ஒவ்வொரு பூவையும் உட்காந்து உட்காந்து ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ எடுத்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டே வந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை பார்த்ததே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அதுவும் இந்த ஃப்ளவர் ஷோலாம் வரும்போது கண்டிப்பாக போயிடணும்னு வச்சுருக்கேன். அந்த டைம் போனீங்க அப்படின்னு பாருங்கள், வித விதமாக யானை அது இது மயில் அப்படி இப்படின்னு பறவைகள் மூலமாக அந்த பறவைகள் மாதிரி அந்த அந்த புல்லுலாம் செதுக்கி வச்சுருப்பாங்க செடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதிலே வந்து ஃப்ளவர்ஸ் வச்சு பாட்டு வச்சு நிறைய டிசைன் டிசைனாக நிறைய ஐட்டம் வச்சுருப்பாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அப்படி நடந்துச்சுன்னா போகணும் அப்படின்னு வச்சுருக்கேன். இது பாருங்கள், இதுவே அவ்வளோ அழகாக இருந்தது. இதெல்லாம் பொட்டானிக்கல் கார்டனில் எடுத்தது தான். ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நம்ம வீட்டு வால் வந்து உருளுது பாருங்கள். அது வந்து ஸ்லைடாக இருக்குது அந்த புல்தரை. அதில் நிறைய குழந்தைங்க அப்படி உருண்டு உருண்டு விளாண்டாங்க. அதனால் இவனும் என் பையனும் கிடந்து உருண்டான். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து தொட்டபெட்டா போயிட்டோம். ஏன்னா தொட்டபெட்டா போய் தான் நாங்கள் வந்து பிரியாணியே சாப்பிட்டோம். அதே சாப்பிட்றதுக்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலரை அஞ்சு மணி ஆகிடுச்சி. கார்லேயே உட்காந்து ஃபாயில் பாக்ஸ் தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஏன்னா அதுனா யூஸ் அண்ட் த்ரோ தானே, நம்ம தூக்கி போட்டுடலாம். அதுக்கப்புறம் பிளேட்லாம் வச்சு அதை கழுவிக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கணுங்கிறதால அந்த மாதிரி போட்டு பிரியாணியும் வச்சு சூப்பராக ஒரு புடி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தொட்டபெட்டா. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் போகும்போதே அந்த மிஸ்ட்டு நிறைய வந்து அந்த க்ளவுட்ஸ்லாம் வந்து இறங்க ஆரம்பிச்சிட்டு செம்ம குளிருங்க. இந்த இடம்தான் அவ்வளோ குளிர், பயங்கர குளிர். ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. அவ்வளோ அந்த குளிர், ஐயோ செம்ம அழகாக இருந்ததுங்க. அப்பா அது பாருங்க, அந்த மழைலாம் தே மறைய ஆரம்பிச்சிட்டு, எல்லாமே மறைய ஆரம்பிச்சிட்டு. அதுக்கப்புறம் என்னென்னா ஆறு மணிக்கெலாம் அங்கே உள்ள கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு எல்லோரும் இறங்க ஆரம்பிச்சிருவாங்களே. ஏன்னா அங்கேயும் வந்து இந்த காட்டு விலங்குகள்லாம் வந்து சிறுத்தைலாம் வருது, உடனே இறங்கிருங்க அப்படின்னுட்டாங்க. எல்லாம் அங்கே கடை நிறைய கடை இருந்தது. அது வந்து நான் அடுத்தது வீடியோ போட்டுவிட்றேன். அந்த கடையில் உள்ள எல்லாருமே வந்து கட கட கடன்னு நாங்கள் கீழே இறங்கும் போதே வந்து என்னென்னா க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே அங்கே இருக்கக்கூடாது, சேஃப் இல்லை அப்படின்னுட்டு. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த டீ எஸ்டேட் இருந்தது. அது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டீ கடை இருந்தது. அதில் லாஸ்ட்டாக சூப்பராக வந்து நான் ஒரு டீ குடித்தேன், ஹஸ்பண்ட் ஒரு டீ, அப்புறம் குழந்தைங்க எல்லோரும் வந்து ப்ரெட் ஆம்லேட்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. செம்மையாக இருந்ததுங்க. அதையும் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு சூப்பராக சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வண்டியை விட்டது தான். கிட்டத்தட்ட வர்றதுக்கு வந்து nine thirty nine forty five இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே கிளம்பிட்டோம். ரொம்ப சூப்பரான சூப்பராக என்ஜாய். அதாவது ஒரு நாள் தான் போனோம். என் பையன் சொல்கிறான் வீட்டுக்கு வந்துட்டு, அம்மா மூணு நாள் இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்ததுமா அப்படின்னா. அதாவது நம்ம அதாவது என்ஜாய் பண்ணதை பொறுத்து தான்ல அந்த சந்தோஷங்கள் எல்லாமே. உண்மையில் ரொம்ப வருஷத்துக்கு பிறகு எனக்கு வந்து அது அப்படி பச்சை பசேல்னு பசுமையாக எல்லாத்தையும் பார்த்ததுல அவ்வளோ ஒரு சந்தோஷம். இது இன்னும் போகும், இன்னும் தாக்கு பிடிக்கும் நம்மளுக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மாதத்துக்கு தாக்கு பிடிக்கும் இந்த சந்தோஷங்கள். இதுதான் அந்த கடையில் வந்து லாஸ்ட்டாக டீயை குடிச்சிட்டு எல்லோரும், என் பையன் வேறு ஏதோ லெமன் டீன்னு வாங்கி வச்சுட்டு முழிச்சிக்கிட்டு இருந்தான் குடிக்க முடியாமல். அதையும் குடிச்சிட்டு அந்தளவு சூப்பராக வந்து கிளம்பிட்டோங்க. ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக இந்த நாள் வந்து இனிமையாக முடிஞ்சுது. இது எப்படி இருந்தது வீடியோ அப்படின்னுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.